கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டு ஒன்றியம் சேப்பரத்து போஸ்ட்டு பனந்தோப்பு கிராமம். ரவிச்சந்திரன் நீரோட்டம் பார்த்து ஒரு ஒன்றரைலேருந்து 2 இன்ச்சு தண்ணி சொல்லின்னுக்கிறாரு. அவருக்கு நன்றி. 1000 அடி ஓட்ட சொல்லின்னுக்கிறாரு. மகமார்ந்த நன்றி. அவர் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் நன்றி.
இவங்க நிலத்தில் பாயிண்ட் பார்த்து நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கோம். அதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிடச்சிருக்க மட்டம் வந்து ஒரு 2 இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்கு, ஒரு 1 இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்கு, ஒரு அரை இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்கு. இது இல்லாமல் 2 நப்பு மட்டங்க கிடச்சிருக்கு. அது நப்பு மட்டமெல்லாம் கணக்கில் வராது. அந்த 3 மட்டம் உடையிறப்ப இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500க்குள்ளே அந்த 1 இன்ச்சு மட்டமும் அரை இன்ச்சு மட்டமும் கிடச்சிரும். மற்றபடி இந்த ஒரு 2 இன்ச்சு மட்டம் இருக்குது, அது வந்து ஒரு 900க்குள்ளே கிடச்சிரும். ஒரு 1000 அடி ஓட சொல்லியிருக்கேன் அவரை. நல்ல பாயிண்ட் கொடுத்துருக்கேன். தண்ணி ஒரு 1.5லேருந்து 2 இன்ச்சு தண்ணி கேரண்டியாக கிடைக்கும் இந்த இடத்துல. கூட வந்தால் அவரோட யோகத்தை பொறுத்தது.
காடு நல்லா சரியான காடு.
பூரா அங்கங்கேயும் பாறை மலையாக தான் இருக்குது.
ஆமாண்ணா.
மொத்தம் மலையை நல்லா பிடி ஜூம் பண்ணி மலையெல்லாம் தெரியும்.
இதெல்லாம் கிளியராக தெரியும். ஒரு 5 நிமிஷம் எடுத்து கொஞ்சம் முன்னாடி நிறுத்தி கொஞ்சம் அனுப்பணும். 2 பிட்டு அனுப்பு. அப்படியே நில்லு.